வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அன்போடு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த நிகழ்வை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்கிற ஒரு பெரும் முயற்சியில் வானியலும் வாழ்வியலும் என்கிற சிந்தனை தலைப்பில் நாம் சந்திக்கிறோம். இதில் சென்ற வாரம் நம்ம சூரியன் என்கிற கோள் மனித வாழ்வியல்ல எவ்வளவு அற்புதங்களை நிகழ்த்துகிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வாரம் சந்திரன் என்கிற கோள் மனித வாழ்வியலை எப்படி வழிநடத்துகிறது என்பதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சந்திரனை தான் மாத்ருகாரகன் என்று சொல்வார்கள், மனோகாரகன் என்று சொல்வார்கள். இந்த சந்திரன் எப்படி இருக்கிறது ஒருவருடைய ஜாதகத்தில் என்பதை வைத்துதான் அவருடைய தாயாரினுடைய நிலை உறுதி செய்யப்படுகிறது. அதே மாதிரி அந்த ஜாதகருடைய உடல் வலிமை, அவர் என்ன உத்தியோகம் பார்க்கிறார், அவருக்கு வயிற்றில் ஏற்படக்கூடிய கோளாறுகள் என்னென்ன, அவருடைய உறக்கத்தினுடைய இயல்பு என்னென்ன, அவருடைய நுரையீரலுடைய வலிமை எப்படி இருக்கும், அவருடைய ஆரோக்கியம் நிலையா இருக்குமா இருக்காதா, அவருடைய உடல் தூய்மை எப்படி இருக்கும், அவருடைய இடது கண் எப்படி இருக்கும், பெண்களாக இருந்தால் வலது கண், ஆண்களாக இருந்தால் இடது கண், இதெல்லாம் எப்படி இருக்கும் என்பதை இந்த சந்திரன் தெளிவுபடுத்துகிறது. அந்த சந்திரன் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் எந்த இடத்திலிருந்தால் என்ன மாதிரி அவர்களுக்கு பலன் தரும், இந்த விஷயம் நம்ம கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக பார்க்கலாம். சந்திரனுக்கு சொந்த வீடு கடகம். யாருடைய ஜாதகத்தில் கடகராசியில் சந்திரன் இருக்கிறதோ அவர்களுக்கு அது ஆட்சி கிரகமாக இருக்கும். அதே மாதிரி ரிஷப ராசியில் சந்திரன் இருந்தால் அவர்களுக்கு அது உச்ச கிரகமாக இருக்கும். சந்திரனுக்கு மட்டும் பகை வீடுகள் என்பது கிடையாது. நட்பு வீடுகள் அப்படின்னு சொன்னா மிதுனம், சிம்மம், கன்னி இந்த மூன்று வீடுகளும் சந்திரனுக்கு நட்பு வீடுகள். சம வீடு அப்படின்னு சொன்னோம்னா மேச ராசி, துலா ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசி இந்த ஆறு ராசி வீடுகளும் சந்திரனுக்கு சமத்தன்மை உள்ள வீடுகள். மூலத்திரிகோண வீடு அப்படின்னு சொன்னோம்னா ரிஷப ராசி, அதாவது உச்ச வீடாகவும் மூலத்திரிகோண வீடாகவும் இருக்கும். நீச வீடு அப்படின்னு சொன்னா விருச்சிக ராசி சந்திரனுக்கு நீச்ச வீடு.
இந்த சந்திரனுக்கு சூரியனும் புதனும் நட்பு கிரகம். இந்த ராகுவோ கேதுவோ நிழல் கிரகங்கள் ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்க, அவர்கள் பகை கிரகம். அப்போ இந்த சந்திரன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த மனோகாரகனான சந்திரன் ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீ நீ நீச்சமாக இருக்காரா, அல்லது நட்பாக இருக்கிறாரா, சம வலிமையோடு இருக்கிறாரான்னு ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யாருடைய வாழ்க்கையில் சந்திர திசை நடக்குதுன்னு தெரியாது, யாருடைய வாழ்க்கையில் எந்த திசையில் சந்திர புத்தி நடக்குதுன்னு தெரியாது. அப்போ இதை தெரிஞ்சுக்கணும்னா அந்த சந்திரனை பற்றியும் நமக்கு கொஞ்சம் தெளிவாக தெரியணும். இப்போ இந்த சந்திரன் நம்மளுடைய ஜாதகத்தில் பத்தாம் இடத்துல வலுவாக இருந்தால் நாம் என்னென்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்வதை பாருங்களேன். நீர்பானங்கள், முத்து, பவளம், கால்நடை பராமரித்தல், ஜல பிரயாணங்கள், இதெல்லாம் நம்ம செய்யலாம். நெல் வியாபாரம், துணி வியாபாரம், பட்டு வியாபாரம், கால்நடை, வட்டி வாங்குதல், விற்பனை வரி, வருமான வரி, கப்பலில் சேவை, நீரில் மூழ்கி வேலை செய்தல், நோயாளிகளை பராமரித்தல், நகரசபை, நாடகம், ஜோதிடம், சயன சாமானங்கள் தயாரித்தல், காதில் அணிகிற ஆபரணங்கள் தயாரித்தல், கடிகாரம் தயாரித்து விற்பனை செய்தல். அதே விவசாயம் செய்கிறவங்களா இருந்தால் கரும்பு, பருத்தி, வாழை, கிழங்கு வகைகள், வெள்ளை கோதுமை இவற்றையெல்லாம் நீங்கள் உற்பத்தி செய்தீங்கன்னா அந்த சந்திரன் உங்களுக்கு வாழ்க்கையில் அதிகப்படியான லாபத்தை கொடுப்பார். இப்போ இதே சந்திரன் உங்களுடைய ஜாதகத்தில் மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்களேன், அவருடைய பலம் உங்களுக்கு கிடைப்பது சற்று கடினம். அப்போ அந்த சந்திரனை நீங்கள் என்ன பண்ணணும், நட்பு பண்ணிக்கணும். அந்த நட்பு பண்ணிக்கிறதுக்கு தான் பக்தி யோகத்தில் கோயில் வழிபாடுகள் சொல்கிறாங்க. எந்த நாளில் நீங்கள் சந்திரனை வழிபாடு செய்தால் அதற்குரிய பிரீத்தி தெய்வங்கள் எதுவோ அதை தெரிந்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு முழுமையான பலன் கிடைக்கும் அப்படின்னு ஜோதிட நூல்கள் உங்களுக்கு வழிகாட்டுகிறது. அதே ஞான யோகத்துக்குள்ளே உள்ள வரீங்கன்னு வச்சுக்கோங்க. ஞான யோகத்தில் எளிமையாக இந்த சந்திரனை எப்படி நாம் நட்பாக மாற்றிக்கொள்ள முடியும்?
இதைய இந்த நூற்றாண்டு மகான் அருட்தந்தை யோகிராஜ் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் மனவளக்கலை யோகா என்கிற யோக மார்க்கத்தில் எல்லோரும் இந்த ஒன்பது கோள்களுடனும் தன்னை இணைத்து கொண்டு கோள்களினுடைய குறைபாடுகளை நீக்கி கோள்களிலிருந்து வலிமையை பெற்றுக்கொள்ள முடியும், ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடியும், சக்தியை பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லிட்டு பஞ்சபூத நவக்கிரக தவம்னு ஒரு தவம் வடிவமைச்சிருக்காங்க. அந்த தவத்தில் அருட்தந்தை அவர்கள் இந்த சந்திரனை பற்றி எவ்வளோ அற்புதமாக சொல்கிறாங்கன்னு பாருங்களேன். இந்த சந்திரன் என்கிற கோள் நம்ம இருக்கக்கூடிய பால்வெளி மண்டலத்தில் சூரியனிலிருந்து மூன்றாவது சுற்றுவட்ட பாதையில் சுமார் ஒன்பது கோடி மைல்களுக்கு அப்பால வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய கோளுங்க. அதே மூன்றாவது சுற்றுவட்ட பாதையில் தான் இந்த பூவுலகமான பூமியும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமிக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் மைல்கள்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. இந்த சந்திரன் இருபத்தி ஒம்பது நாட்களுக்கு ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியை சுற்றிட்டு வருதுங்க. இந்த சந்திரன்லேருந்து எப்படி அந்த காந்த அலைகள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, வெண்மை நிறமான காந்த அலைகள் எப்பொழுதும் வந்துக்கிட்டே இருக்கு. இந்த காந்த அலைகள் என்ன பண்ணுது? இதுதான் மனித உடம்புல இரத்த ஓட்டத்தை சீரமைக்குதுங்க. இந்த காந்த அலைகள் தான் இரத்த ஓட்டத்தை சீரமைச்சு ஒரு மனிதருக்கு தேவையான மதிநுட்பம், அறிவு மேன்மை, வாழ்க்கை வளம் இவற்றை எல்லாவற்றையும் தரக்கூடியதாக இருக்கிறது. அப்போ இந்த சந்திரனுடைய காந்த அலைக்கதிர்களை நம்ம ஏற்றுக்கணுமா இல்லையா? அதை ஏற்று நம்ம உடம்போடையும் உயிரோடையும் ஒன்றுபடுத்தி கொண்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த சந்திரன் நம்மளுடைய ஜாதகத்தில் மைனஸான இடத்துல இருந்தால் கூட ப்ளஸ்ஸாக மாற்றிக்க முடியும். அப்போ இந்த சந்திரன்கிற கோள் மேலே நீங்கள் மனசை வச்சு தவம் பண்ணி பழகிட்டீங்கன்னா சந்திரன்லேருந்து வரக்கூடிய காந்த அலை கதிர்கள் எப்பவுமே உங்களுக்கு நன்மை செய்யுங்க. அந்த சந்திரன் மேலே எவ்வளோ நேரம் மனசை வச்சு தவம் பண்ணும்? சுமார் ரெண்டு நிமிஷம் வச்சு தவம் பண்ணால் போதும். இதே தான் சாமிஜி அவங்க அந்த தவத்தில் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மனவளக்கலை மன்றம் போய் அங்கே ஒரு ஆசான் துணையோட நீங்கள் தியானம் கற்றுக்கொண்டு இந்த பஞ்சபூத நவகிரக தவத்தை கற்றுக்கிட்டு நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய வாழ்க்கையில் இன்று முதல் வெற்றிங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ அந்த கோளோட நீங்கள் மனசு வச்சு தவம் பண்ணணும். சில பேருக்கு இப்போ மூணாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த ஆற்றல் கிடைக்காது. நீங்கள் பக்தி யோகத்தில் போய் கோயில்களில் ஆற்றலை பெற்றுக்கொண்டு வருவதும் உங்கள் வசதி.
இல்லை ஞான யோகத்தில் வந்து எளிமையான முறையில் தவம் செய்து நீங்கள் அந்த இறை சக்தியை பெறுவதும் உங்களுடைய வசதி. அதில் இதில் எங்கெங்கிருந்தெல்லாம் இந்த சந்திரனுடைய கோள் நமக்கு ஆற்றலை தருதுன்னு கொஞ்சம் பாருங்க. இந்த சந்திரன் நெல்லில் தன்னுடைய காந்த அலை கதிர்வீச்சுகளை வெளிப்படுத்துது, உலோகத்தில் ஈயம்ங்கிற உலோகத்தில் வெளிப்படுத்துது, மலர்களில் வெள்ளை அலரி மலர்களில் தன்னுடைய காந்த ஆற்றலை வெளிப்படுத்துது, ரத்தினங்களில் முத்துங்கிற ரத்தினத்தில் வெளிப்படுத்துது, சமித்துங்கிறதுல முறுக்குங்கிற சமித்தில் வெளிப்படுத்துது. அதே மாதிரி நாடியில் உங்களுடைய சிலேத்தும நாடியை இதுதான் வழி நடத்துது. பஞ்சபூதத்தில் அப்புங்கிற பூதத்தை இந்த சந்திரன் தான் வழி நடத்துது. அப்போ நம்ம உடம்ப பஞ்சபூதம் அஞ்சும் வழி நடத்துதா இல்லைங்களா? அதில் அப்புங்கிற பூதத்தை வழி நடத்துது யாரு? இந்த சந்திரன். அப்போ இந்த சந்திரனுக்கும் நமக்கும் ஒரு இணக்கமான உறவு இருந்தால் தானே நம்ம வாழ்வியல் சிறப்பாக இருக்கும். வாங்க தவம் பண்ணுங்க. சந்திரன் மேலே ரெண்டு நிமிஷம் மனசை வச்சு தவம் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் சந்திரன் மறைஞ்சு மறைவு ஸ்தானத்தில் இருக்கோ நீங்கள் திங்கட்கிழமை தோறும் பின்னையும் ஒரு மூணு நிமிஷம் சேர்த்து ஐந்து நிமிடம் தவம் பண்ணி பாருங்க. உங்கள் மனம் எதை நின்று நினைச்சி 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 தவம் செய்கிறதோ அதில் நீங்கள் முழு வெற்றியை பெறலாம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. அப்போ நம்ம எல்லாரும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும். அப்போது நம்ம வாழ்க்கையை நடத்துறது இந்த கோள்கள்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ கோள்களை ஒன்றுபடுத்தி வெற்றி பெறுவோமா? வெற்றி பெறுவோம். மீண்டும் அடுத்த வாரம் செவ்வாய் என்கிற கோளினுடைய சிறப்பு தன்மையோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நீங்கள் அத்தனை பேரும் எல்லாம் வல்ல இறையர்களின் கருணையினாலும் ஆசான் அருட்தந்தை அவர்களுடைய அருளாசியினாலும் நவ கிரகங்களினுடைய நல்ல ஆசியினாலும் பரிபூர்ண உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வேதாத்திரியம், வாழ்க உலகமீதி, வாழ்க வளமுடன்.